காவலுக்கு உன் மாங்கல்யத்தையும் காப்பாத்தி கொடுத்து, உண்மையா இல்லையா?
ஆமாம்.
மாங்கல்யத்தை காப்பாத்தி கொடுத்து இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நமக்கு சொந்தமான இடங்களுக்கும் போய் சேர முடியாம இருக்கும். உண்மையா?
ஆமாம்.
நான் கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். தெய்வத்தை கும்பிட்டதுனால தான் மாங்கல்யமும் தப்பிச்சது, ஒரு பையனுடைய வாழ்க்கையும் தப்பிச்சது. உண்மையா பையா?
ம்.
சத்தமா சொல்லு. மகனை காப்பாத்தி கொடுத்துருக்கணும்னு கருப்பசாமி சொல்லுதார, உண்மையா?
ஆமாம்.
ஆ, சத்தமா சொல்லு பேத்தி.
ஆமாம்.
அதே தான். அப்படி கருப்பசாமி எத்தனை இடம் பார்த்தாலும் கருப்பசாமி இருக்கிறது ஒரே சாமி தான். உண்மையா இல்லையா?
ஆமாம்.
இப்ப வழக்காடி கேட்கக்கூடியது புருஷனை காப்பாத்தியாச்சு. இப்போ பணத்தை கேட்கணுமா இல்ல வேலையை கேட்கணுமா?
வேலையில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
அதைத்தான் என்ன சொல்லலாம், பணத்தை கேட்கணுமா வேலையை பத்தி கேட்கணும்?
ஆமாம், வேலையில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
காலைல கருப்பசாமி அப்படி காப்பாத்தி கொடுத்தா போதுமாம்மா?
கடன் ப்ராப்ளம்.
வேலையில வரக்கூடிய பிரச்சனை மன உளைச்சல்ல தான் இருப்பான். உண்மையா இல்லையா?
ஆமாம்.
ரெண்டு பேர்ல கிடந்துக்கிட்டு என்ன செய்தான் என்ன செய்தான்னு இவன் நோட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ம்.
உண்மை இல்லையா?
ம்.
பத்துல அடிச்சு தட்டிடுறேன். கருப்பசாமி வேலையில எந்த ஒரு குறை இல்லாம காப்பாத்தி தரேன். ஆனா அமாவாசை நான் கூப்பிட்டேனே ஏன் வரல
சரி. அம்மாவாசைக்கு இந்த மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டேன்.
கருப்பசாமி? அப்படி அவளை கூப்பிட போனாலும் இந்த கருப்பசாமி அங்கேயே இருக்கேன் இருக்கனா அவ பக்கத்துல இருக்க கருப்பசாமி.
இருக்கு.
அதனாலதான் எங்க போனாலும் கருப்பசாமிக்கு இடம் உண்டு.
ம்.
கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன், உன்னுடைய மாங்கல்யத்துக்கு வரக்கூடிய கண்டம்லாம் இனி எதுவுமே இல்லை, பயப்பட வேண்டாம்.
ம். சரி.
மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கானா?
ஆமாம், மாத்திரை சாப்பிட்றாங்க.
உண்மையே சொல்லு. சரி, மருந்து மாத்திரை பாட்டில் வச்சிருக்கான்.
ம்.
சத்தமா சொல்லு பேர்.
ஆமாம் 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 இருக்கு.
பாட்டில் இருக்கா? போய் பார்த்துட்டு காப்பாத்தி தரேன். எந்த ஒரு குறைபாடு இல்லை. அமாவாசை இந்த கருப்பசாமி மறக்கக்கூடாது.
சரி, மறக்க மாட்டேன்.
ஆடி அமாவாசை கருப்பசாமி இந்த இடத்துல ஒரு பொங்கல் வச்சிடணும் எனக்கு.
ம். மாரியம்மன் பொங்கலுக்கு. சரி சரி.
ஆமா, என் கோயில் கொடைக்கு ஒரு பொங்கல் வச்சு கருப்பசாமி அன்னதானத்துக்கு கேட்பேன்.
கை கால் வலிக்கி வலிக்குங்காங்க.
சரி, காப்பாத்தி தரேன். இந்த கனியை அவனுக்கு புழிஞ்சு கொடுக்கணும்.
ம்.
கொடுத்துருவியா?
ஆ,
வரக்கூடிய அமாவாசை அவனையும் கூட்டி என்கிட்ட வரணும்.
சரி.
காப்பாத்தி தரேன். வேற எந்த குறையும் இல்லை, பயப்பட வேண்டாம்.
இல்லை, இந்த பிரசவம் வலிக்கு நல்லா வலிக்கு வலிச்சுக்கிட்டே இருக்கும்.
சரி
இப்போல்லாம் எந்திரிக்கவே முடியலை.
சரி, உடல் சம்பந்தப்பட்டது வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
வேற கோளாறு நினைச்சு நிக்கியா?
இல்லை, வேலையில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
சரி,
ம். எதனால இல்லை
இனி மூணு முறை இந்த கருப்பசாமி பார்க்கும்போது வேலையிலும் பிரச்சனை இருக்காது, வேற எந்த இருக்காது. தேவையில்லாத பிரச்சனை நீ மனசுல அழுத்த வேண்டாம். நான் கருப்பசாமி உன் கூட இருக்கேன்.
ம்.
வேற என்ன கேட்கணும்?
அதான் பிள்ளைகள் படிப்பு எப்படி?
காப்பாத்தி தரேன். வேற எந்த குறையும் இல்லை.
ம்.
நான் இந்த கருப்பசாமி இருக்கேன், சுடலையும் இருக்காரு, உங்ககிட்ட வரக்கூடிய அந்த அம்பாளும் இருக்கான்.
சரி. ம்.
பயப்பட வேண்டாம், நான் காப்பாத்தி தரேன். வேற என்ன கேட்பேன்?
சரி, எங்கள் வீட்டுக்காரர் காலி பண்ணு காலி பண்ணிட்டு இருக்காங்க.
சரி,
என்ன செய்ய வேற
அதான் என்ன சொன்ன, வந்த உடனே வீடு நல்ல இடத்துல அமைச்சு தரேன்,
ம். வேறு வீடு மாறி போகணும்.
அமைச்சு தரேன், நான் அமைச்சு தரேன்.
சரி.
ஏற்கனவே அந்த வீடு நான் தானே காட்டி கொடுத்தது, அமைச்சு தரேன். போயிட்டு வா. கூடிய சீக்கிரம் காலி பண்ணதுக்கு நான் உத்தரவு தரேன்.
சரி.
போயிட்டு வரலாம்.